அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசை அப்படிங்கிறது நம்ம முன்னோர் வழிபாட்டுக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பாக இந்த ஆண்டு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4ஆம் தேதி ஆடி அமாவாசையாக அமைகிறது. 3ஆம் தேதி மாலையே இந்த அமாவாசை தொடங்குதுங்க. அதன் பிறகு 4ஆம் தேதி மாலை வரைக்கும் இந்த அமாவாசை இருக்குது. குறிப்பாக இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசையில் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது அது நமக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்குது. அமாவாசையில் உணவு வைக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில வீடுகளில் ஒரு காகம் மட்டும் தினமும் வந்து என் வீட்டை பார்த்து கத்திக்கிட்டே இருக்குது, அல்லது அந்த காகம் ஏதோ ஒன்று என்கிட்ட சொல்ல வர்றது போல் உணர்த்துது அப்படின்லாம் நிறைய பேர் உணர்ந்திருக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்லையே சொல்லி கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சாதாரணமாக நம்ம வீட்டு வாசலில் நின்று எதுக்கு அந்த காக்கா கத்துதுன்னே தெரியலையேன்னு நிறைய பேர் அடிச்சு கூட விரட்டுவாங்க. அதே போல் நம்ம சாப்பாடு வச்சாலும் சரி வைக்காட்டியும் சரி, அந்த காகம் தினமும் வந்து ஒரே இடத்துல அமர்ந்து அங்கு நம்ம வீட்டையே பார்த்துட்டு இருக்கிறது, கத்திட்டு இருக்கிறது, நம்ம தண்ணி வச்சோம்னா குடிச்சிட்டு போகிறது, அந்த மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். இந்த காகம் அப்படிங்கிறது சகுனங்கள் நாம் இந்த காகங்கள் மேலே நிறைய பார்ப்போம். அதாவது கண்டிப்பாக அது ஏதோ ஒரு எச்சரிக்கையை சொல்ல வருது, அல்லது நல்லது நமக்கு நடக்க போகுது, அல்லது நமக்கு பண வரவு கிடைக்க போகுது அப்படின்லாம் காகத்து மேலே நம்ம நிறைய நம்பிக்கைகளை இன்றைக்கும் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா அவர்கள் இந்த காகங்கள் நம்ம முன்னோர்களுடைய அம்சமாகவே நம்ம பார்க்குறோம். சரி, சாதாரணமாகவே காகம் வீட்டில் வந்து கத்திட்டே இருக்குது, இதுக்கு என்ன பலன்? ஒரு நாளைக்கு ஒரு காகம் வந்து கத்துது, இல்லைன்னா கூட்டம் கூட்டமாக கூட வந்து கத்துது. இந்த திசையில் அமர்ந்து இந்த காகம் கத்துது, நான் வைக்கிற சாதத்தை இந்த திசையில் அமர்ந்து எடுக்குது, இவையெல்லாம் நல்லதா? இல்லை நான் சாப்பாடு வச்சேன் அது எடுக்காமல் போயிடுச்சு, இதெல்லாம் நல்லதா? அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த காகத்தை தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இது போன்ற முக்கியமான தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அதோடு இந்த காகங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் எப்படி உணவு வைப்பீங்க, அதுபோல் உங்களுடைய குலதெய்வம் என்ன, அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வம் என்ன என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு நம்ம சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களை அவர்கள் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது நிறைய நேயர்கள் அனுபவ ரீதியாக சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இப்போ என் பொண்ணுக்கு நான் வரன் பார்த்துட்டே இருந்தேன், ஆனால் அந்த வரன் அமையவே இல்லை. நீங்கள் சொன்னது போல் நான் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசியதுக்கு பிறகு இப்போ அவர்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறத நாம் கேள்விப்படுறோம். அந்த வகையில் உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நன்மையே நடக்கும். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்திருக்கேன், தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. காகம் அப்படின்னு பார்க்கும்போது சில நம்பிக்கைகளில் இந்த காகம் அப்படின்னு பார்த்தா ஆவி உலகம் அல்லது முன்னோர்கிட்டேருந்து வரக்கூடிய தூதர்களாக கருதப்படுது அப்படின்னு பார்த்தோம். அதாவது நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்தாலோ அல்லது வழக்கத்துக்கு மாறான முறையில் நடந்துக்கிட்டாலோ, அதாவது ஒரு சில வீடுகளில் ஜன்னல்களை தட்டுறது போல் அந்த காகம் வந்து தட்டும், இல்லைன்னா விடாப்பிடியாக நம்மளை கூப்பிடுறது போலவே கத்திக்கிட்டே இருக்கும். முன்னோர்கள் அல்லது பிரிந்த அன்பர்களிடமிருந்து வந்த செய்தியாக இந்த விஷயம் கருதப்படலாம். இதே போல் வாஸ்துவில் பொதுவாக பறவைகள் செய்திகளை கொண்டு வருவதாகவும் சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய காகம் வரவிருக்கக்கூடிய மாற்றங்களை குறிக்கும் அல்லது நம்மளுடைய வாழ்க்கை அல்லது வீட்டு சூழலில் சில அசம்பாவிதங்களில் நம்ம நடக்காமல் தடுக்கிறது அப்படின்னு நம்மளுக்கு கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறதா இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய காகங்கள் கூடியது அப்படின்னா அது சுற்றுச்சூழலோ அல்லது சுற்றுப்புறத்திலோ ஏற்றத்தாழ்வை குறிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏதேனும் பிரச்சனை, எதிர்மறை ஆற்றல் அல்லது தீர்வு தேவைப்படும் சிக்கல்களை ஆய்வு செய்ய நம்மக்கிட்ட தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்மறை ஆற்றல் அப்படின்னா என்ன அப்படின்னா, சில கலாச்சாரங்களில் காகங்கள் எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சுவதாக நம்பப்படுதுங்க. அவர்கள் நம்ம வீட்டுக்கு இந்த அடிக்கடி இந்த காகம் வந்துட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை அதிர்வுகள் அல்லது உணர்ச்சிகளை அழிக்க வேண்டியதன் அவசியமாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில மரபுகளில் காகங்களும் பாதுகாவலர்களாக தான் கருதப்படுறாங்க. அவர்களுடைய இருப்பு எதிர்மறை தாக்கங்கள் அல்லது ஆற்றல்களுக்கு எதிராக நம்மளுடைய வீட்டை பாதுகாப்பதாக கருதப்படுது. சரி, காக்கா உரத்த சத்தத்தில் கத்திக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு காகம் வந்து பயணத்தின் போது நாம் எங்கேயாவது வெளியில் கிளம்பிட்டுருக்கோம், அந்த நேரத்தில் அந்த காக்கா வந்து கத்திக்கிட்டே இருக்குது, உரத்த சத்தத்தில் கத்திக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை நம்ம கேட்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயணம் நமக்கு வெற்றிகரமாக முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோடு ஒருவேளை நம்ம நேர்காணலுக்கு அல்லது வேறு ஏதாவது ஒரு சுபகாரியங்களுக்கு செல்லும்போது நம்ம வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்துச்சு அப்படின்னா நம்ம வேலையில் வெற்றி பெறுவதா அர்த்தம் என்று சொல்லலாம். காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தா என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, காலையில் நம்ம வீட்டில் காகம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி பறந்தா அது நம்ம வீட்டுக்கு நெருங்கியவர், நம்ம வீட்டில் நிறைய காகங்களை கூடி சத்தமாக கத்தியது அப்படின்னா நாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வருது. நம்ம வீட்டில் காகங்களை நாம் சந்திக்கும்போது இந்த காகங்களை சந்தித்தோம் அப்படின்னா விரைவிலேயே வீட்டிற்கு அல்லது நமக்கு நெருக்கமானவர்களுடைய வீட்டிற்கு திருமணம் வரக்கூடியதாக அது அறிவிக்கிறதா சொல்லப்படுது. விரைவிலேயே திருமணம் நடக்கும் என்பதை இது சொல்லுமா. சரி, நம்ம வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்துச்சு அப்படின்னா அது பயங்கரமான அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. இது நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம மீது கோபமாக இருப்பதற்கான அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. சரி, நடைமுறையில் காகங்கள் நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவதை நாம் கவனித்தா அவற்றினுடைய வருகையுடன் தொடர்புடைய ஏதாவது ஒரு வடிவங்கள் அல்லது நடத்தைகளை நாம் கவனிக்கலாம். வாஸ்து சாஸ்திரம் இது விளக்கங்களை நமக்கு கொடுக்கும். அதே வேளையில் தனிநபர் நம்பிக்கையும் மற்றும் கலாச்சார சூழல்கள் மற்றும் தங்களுடைய வீடுகளை சுற்றி காகங்கள் பிற விலங்குகள் இருக்கிறதையும் நமக்கு விளக்குகிறதாகவும் நம்ம நினச்சிக்கலாம். அதாவது காகம் அப்படிங்கிறது நம்ம முன்னோருடைய அம்சம் அப்படின்னு நம்ம நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். குறிப்பிட்டு அந்த காகம் நம்மக்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்ல வருது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அசம்பாவிதம், அதாவது ஒரு மரணம் நிகழ்கிறத கூட அந்த காகத்தால் தடுத்து நிறுத்த முடியுமா? நம்மக்கிட்ட வந்து சொல்லும் போதே நாம் அதை புரிஞ்சுக்கிற வகையில் அந்த காகம் நமக்கு வந்து சொல்லும். சகுன சாஸ்திரத்தில் காகம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு எடுத்து சொல்லும். நண்பகலில் காகம் வடக்கு திசையில் சத்தம் எழுப்பியது அப்படின்னா அது நல்லதாக கருதுறாங்க. அதே போல் காகம் கிழக்கு திசையில் சத்தம் எழுப்பினா அதுவும் மங்களகரமானதாக தான் பார்க்குறாங்க. நாம் சுற்றுலா எங்கேயாவது வெளி புறப்படும் போது திடீர்னு ஜன்னல் அல்லது பால்கனியில் இந்த காகம் வந்து சத்தம் போட்டுச்சு அப்படின்னா நல்ல பயணம் அமையும் அப்படின்னு அர்த்தப்படுது. சத்தம் எழுப்பும்போது பால்கனியில் காகங்கள் குழுவை நாம் கண்டோம் அப்படின்னா அது நல்ல அறிகுறியாக கூட கருதப்படாது. ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறது என்பதை பறவைகள் இப்படி எச்சரிக்குது. அதே போல் நம்ம குடும்பம் சிக்கலில் சிக்காமல் நாம் நோய்வாய்ப்படாமல் இருப்பதன் அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. காகம் தெற்கு திசையில் அமர்ந்து சத்தம் எழுப்பினா அது கெட்ட அறிகுறியாக கருதப்படுது. முன்னோர்கள் நம்ம மீது மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்னா நமக்கு பித்ருதோஷம் இருக்கலாம் என்பதும் அர்த்தப்படுது. சகுன சாஸ்திரத்தில் காகம் தண்ணீர் குடிப்பதை பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிகழும்போது ஒருவர் பணம் பெறுகிறார் என்றும் சொல்லப்படுது. சில வேலைகளுக்கு செல்லும்போது காகம் தண்ணீர் குடிப்பதை கண்டோம் அப்படின்னா அந்த வேலையில் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது நம்பணும். அதே போல் ரொட்டி துண்டை தூக்கி கொண்டு காகம் பறப்பதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய நீண்ட நாள் பெரிய ஆசை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும் என்றும் நம்பப்படுது. சனி ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது நீண்ட கால மதிப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலையை முடிக்க நீண்ட நேரம் உழைக்க முடியும். மேலும் மிகவும் கடினமான வேலையை கூட செய்ய தயாராக இருப்போம். வேத ஜோதிடர்கள் காக்கைக்கு உணவளிப்பது சனியினுடைய பாதகமான விளைவுகளை குறைக்க உதவும் அப்படின்னு நம்பப்படுது. எனவே சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இதை செய்வது ரொம்ப நல்லது. ஜோதிட சாஸ்திரத்தில் வாரத்தின் வெவ்வேறு நாட்களில் பறவைகளுக்கு பல்வேறு உணவுகளை ஊட்டுவது வெவ்வேறு கிரகங்களுக்கு ஆதரவாக சொல்லப்படுது. 7 நாள் வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு கிரகத்தோடு தொடர்பு இருக்குது. எனவே சனி பகவான் சனிக்கிழமையை ஆட்சி செய்வதாகவும் நம்பப்படுது. இது நம்மளுடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய சனியின் செயல்பாட்டை வலிமையாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காகம் நம்ம வீட்டுக்கு வர்றதால நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பொதுவாகவே இந்த காகங்கள் எப்போதுமே ஒரு வித்தியாசமான பறவையாகத்தான் நாம் பார்க்குறோம். ஏன் அப்படின்னா மற்ற எந்த ஒரு உயிரினத்தையும் நாம் இவ்வளவு அளவுக்கு சகனத்தோடும் கடவுளோடும் சம்மந்தப்படுத்தி நம்ம பார்க்கறது கிடையாது. தினந்தோறும் கூட சாதம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் இந்த காகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கிறோம். அந்த அளவுக்கு இந்த காகங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் கலந்திருக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம எந்த உயிரினத்துக்கு நம்ம செய்யவே கூடாத விஷயம் அப்படின்னா என்னென்னா, நாம் சாப்பாடு வைக்கும்போது கண்டிப்பாக அசைவ உணவுகளை வைக்காமல் எச்சில் சாதங்களை வைக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஒரு மரணத்தை கூட எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த காகங்களுக்கு சக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தது. காகம் அப்படிங்கிறது யமனுடைய தூதராக கருதப்படுது. அதோடு என்ன நடக்க போகிறது என்பதை குறித்த தகவல் காகங்களுக்கு முன்கூட்டியே கிடைப்பதாகவும் சொல்கிறாங்க. ஆகவே தான் மக்கள் காகங்கள் நமக்கு உணர்த்துவதற்காக வெளிக்காட்டக்கூடிய அறிகுறிகளை புறக்கணிக்கக்கூடாது அப்படின்னும் காகம் தொடர்பான சில நல்ல மற்றும் கெட்ட சகுனங்கள் பற்றியும் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகங்களை பற்றி நம்ம நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.